வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி நெதர்லாந்து செய்திகள். கடந்த வார கண்ணோட்டம். தொகுப்பாசிரியர் கானா ஜெயதீஸ்வரன், வாசிப்பவர் அமிர்தலிங்கம் கஸ்தூரி. முதலில் தலைப்பு செய்திகள். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட உள்ளது. உலகின் தலைசிறந்த பாதசாரிகள் நகரமாக amsterdam தெரிவு செய்யப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர்களுக்கு நைட் ஹுட்ஸ் விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பெய்த மழை வெள்ளத்தில் மூழ்கிய பிரேடா மற்றும் குரோனிங்கன் நகரங்கள். நெதர்லாந்தில் தஞ்சம் கோரியுள்ள டாப் எக்ஸ் புள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. கடந்த 8 ஆண்டுகளில் நெதர்லாந்தின் சனத்தொகை வேகமாக அதிகரிக்கிறது. தொடர்ந்து விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மிகவும் கட்டுப்பாடுகள் மிக்கதாக அமையும் என்று நிதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதன்போது நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார பின்னடைவுகளை சீராக்கும் வகையில் பல புதிய விதிகளை கொண்டுவர உள்ளதாக நிதியமைச்சர் அல்கோ ஹைனன் தெரிவித்துள்ளார். அசையா சொத்துக்களுக்கான வரி விகிதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் வழங்கியதை தமது நிதிநிலை அறிக்கையில் உள்ளடக்கி இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் குடிமக்களிடம் அசையா சொத்துக்களுக்கான வரி அதிகமாக வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை மீள செலுத்த வேண்டும் எனவும் அறிவித்திருந்தது. அடுத்த ஆண்டுக்கான பாத்தீட்டு அறிக்கை பொதுமக்களை கவரும் பாரிய திட்டங்களை கொண்டிருக்காது என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். உலகில் மிக சிறந்த நடைத்தெருக்கள் கொண்ட தலைநகரமாக amsterdam தெரிவு செய்யப்பட்டுள்ளது. டிராவல் அண்ட் லைசர் இணையதளம் சர்வதேச அளவில் மேற்கொண்ட ஆய்வில் மிக சிறந்த நடைபாதை நகரமாக amsterdam தேர்வு செய்யப்பட்டுள்ளது. நகரின் கட்டுமானம், படகு சவாரி மற்றும் சைக்கிள் சவாரி என்பவற்றை மிக சரியாக வரையறுத்துள்ளதால் பாதசாரிகள் எவ்வித இடையூறுகளுமின்றி நகரின் அழகை கண்டு ரசிக்க முடிகிறது. கடந்த வாரம் வெளியிடப்பட்ட இந்த பட்டியலில் ரொட்டர்டாம் நகரம் 2ஆம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. 3ஆம் இடத்தை வெனிஸ் நகரமும் 4ஆம் இடத்தை நியூ ஆர்லியன்ஸ் நகரமும் பெற்றுள்ளன. இந்தியாவின் கொல்கத்தா நகரம் 5ஆம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. அதேவேளை இலங்கை, தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் முறையே 8ஆம், 9ஆம், 10ஆம் இடங்களை பிடித்துள்ளன. பாரிஸில் நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கம் வென்ற வீர வீராங்கனைகளுக்கு நைட் ஹுட் விருது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை டென்பாஸ்க் அரண்மனையில் இடம்பெற்ற வைபவத்தின் போது இந்த கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. மன்னர் வில்லியம் அலெக்சாண்டர், மகாராணி மேக்சிமா, பிரதமர் டிக் ஸ்கோஃப், ஹாக் மாநகர பிதா யன்ஃபன் ஜெனன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வின்சென்ட் கரமன்ஸ் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அரசின் உயர் விருதான நைட்ஹுட் விருதை பெற்ற தங்கம் வென்ற வீரர்களுக்கு இம்முறை சப்போ எனும் மேலதிக கௌரவம் வழங்கப்பட்டது. இம்முறை ஒலிம்பிக் போட்டிகளில் நெதர்லாந்து 15 தங்கம், 7 வெள்ளி, 12 வெண்கலம் பெற்று சாதனை படைத்துள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெறும் வீர வீராங்கனைகளை தயார்படுத்துவதற்காக ஆண்டுக்கு 47 மில்லியன் யூரோ செலவிடப்பட்டதை இந்த பதக்கங்கள் நியாயப்படுத்துவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் பெருமிதம் கொண்டார். கோடை காலத்தில் பெய்த திடீர் உகைப்பு மழையால் பல பகுதிகள் வெள்ளக்காடாகின. தென்பகுதி நகரமான பிரேடா, வடபகுதி நகரமான குரோனிங்கன் ஆகியவற்றில் பதிவான கடும் மழையின் காரணமாக பல பகுதிகளில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது. முன்னதாக நெதர்லாந்து வானிலை திணைக்களம் இதற்கான மஞ்சள் நிற முன்னெச்சரிக்கை அறிவித்தலை விடுத்திருந்தது. திடீரென பதிவாகிய அதிகூடிய மழைவீழ்ச்சியின் காரணமாக வீதிகளில் நீர் வடிகால் அமைப்பு குழாய்களினால் அவற்றை உரிய நேரத்தில் வெளியேற்ற முடியவில்லை. இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக பிரேடா பகுதியில் தொடர் வாகன விபத்துகள் ஏற்பட்டன. குறிப்பாக இரு நகரங்களினதும் சுரங்க பாதைகளில் பாரிய அளவு நீர் தேங்கி பெரும் போக்குவரத்து இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளது. சின்ட் அனான் கிராம சுரங்கப்பாதையில் நிறைந்த நீரினால் அப்பகுதிக்கான போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. லிம்பர்க், லாண்ட்ஸ்கிராஃப் ஆகிய பகுதிகளிலும் ஓரளவு வெள்ளம் ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நெதர்லாந்தில் பாதுகாப்பு மற்றும் குடியுரிமை அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களின்படி கடந்த ஒரு வருட காலத்தில் டாப் எக்ஸ் பட்டியலில் உள்ள வெளிநாட்டவரின் எண்ணிக்கை 40% அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் திகதி 721 பேர் இப்பட்டியலில் இடம்பெற்றிருந்தனர். 2024ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கை 1010ஆக உயர்ந்துள்ளது. இது முகாம்களில் தங்கியுள்ள அகதிகளின் எண்ணிக்கையில் 1.5% ஆகும். குடியுரிமை பாதுகாப்பு முகாம்களில் இருக்கும் பிரச்சினைகள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளின் காரணமாக சிலர் இப்பட்டியலில் இடம்பெறுகின்றனர். இப்பட்டியலில் இடம்பெற்றவர்கள் தொடர்ந்து 5 வருடங்கள் இடம்பெறுவார்கள். குறிப்பாக சீரியாவில் இருந்து வந்த தனிமைப்படுத்தப்பட்ட இளம் வயது அகதிகள் இப்பட்டியலில் அதிகமாக உள்ளனர். குடியுரிமை நிவாரண முகாம்களில் குறிப்பாக தெராப்பல் மற்றும் புடல் போன்ற இடங்களில் அதிக பிரச்சினைகளும் சட்டவிரோத நடவடிக்கைகளும் பதிவாகின்றன. தெராப்பல் முகாமில் 2700 புகார்களும் போடல் முகாமில் 1842 புகார்களும் பதியப்பட்டுள்ளன. பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 8 ஆண்டுகளில் நெதர்லாந்தின் மக்கள் தொகை 1 மில்லியனால் அதிகரித்துள்ளது. இதனால் வருடத்திற்கு 1,25,000 மக்கள் அதிகரித்துள்ளனர். இது மாஸ்ட்ரிக் நகரத்தின் மக்கள் தொகையை ஒத்துள்ளது. 2016 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கு இடையில் உக்ரைன் மற்றும் சிரியா நாட்டிலிருந்து வந்த மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. 2015 முதல் நெதர்லாந்தின் மக்கள் தொகை அதிகரிப்பு முக்கியமாக வெளிநாட்டு குடிவரவு மூலம் ஏற்பட்டுள்ளது. 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையை விட அதிகமானவர்கள் இறந்துள்ளனர். அந்த ஆண்டுகளில் குடியேறுவோர் புலம்பெயர்வோர்களை விட அதிகமாக இருப்பதால் மட்டுமே மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. இதே நிலைமை 2024 ஆண்டில் முதல் பாதியிலும் தொடர்ந்துள்ளது. 2016 எடுக்கப்பட்ட மத்திய புள்ளி விபர திணைக்களத்தின் மதிப்பீட்டின்படி நெதர்லாந்து மக்கள் தொகை 18 மில்லியனாக 2034 ஆண்டில்தான் கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது 10 வருடங்களுக்கு முன்பே நிகழ்ந்துள்ளது. உக்ரைனில் நடந்த போரால் உக்ரைனர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியில் 11 முதல் 12% வரை சிரியா மற்றும் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர்கள் ஆவர். கடந்த 8 ஆண்டுகளில் நெதர்லாந்தின் சராசரி வயது எல்லை 41.5 வயதாகும். அது 42.6 வயதிற்கு உயர்ந்துள்ளது. இதன் பின்னர் பிறப்பு வீதம் 2010 முதல் தொடர்ந்து குறைந்து வருகிறது. 2023 1,64,500 குழந்தைகள் பிறந்துள்ளனர். மற்றும் ஒரு பெண்ணுக்கு சராசரியாக 1.43 குழந்தைகள் பிறக்கின்றனர். இது 1980களில் இருந்ததை விட மிக குறைந்த அளவே ஆகும். இத்துடன் ஒல்லாந்து தமிழன் வலியுடி செய்திகளின் கடந்த வார கண்ணோட்டம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் தமிழன் வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.